ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேஸ்டியான மேலும் ஹெல்த்தியான ஒரு செட்டிநாட்டு கந்தரப்பம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பாரம்பரியமான முறையில் கிரைண்டரில் அரைச்சி செய்யும் பொழுது அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதுலேயும் நான் வீடியோ எடுத்து லாஸ்ட்டாக இதோட போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பிகினர்ஸ்க்கு நம்ம ஈஸியாக மற்ற நம்ம இப்போ திருநெல்வேலி இந்த சைடில் உள்ளவங்களுக்கெல்லாம் அதே போல் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு மிக்சியில் எப்படி அரைச்சி செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோ. இப்போ அதில் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். என்னென்னா ஒரு சின்ன சின்னது தான், நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா ஒரு சூப்பரான ஒரு கந்தரப்பம் நமக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் அரிசி என்ன அரிசின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அதாவது நம்ம பொங்கல் வெண்பொங்கல்லாம் போடுவோம்ல, அந்த பச்சரிசி தான் எடுத்திருக்கேன், பொடி பச்சரிசி. இது என்னென்னா தலை தடவி எடுத்துக்கிடணும். ஒரு உலக்கில் இது வந்து 200 கிராம் உலக்கு தலை தடவி அரிசியை எடுத்துட்டு அதுக்கு மேலே கோபுரம் மாதிரி இந்த உளுந்தை நம்ம அளந்து எடுத்துக்கணும். அதுதான் கணக்கு. இதில் உளுந்து கூடிட்டாலும் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக எண்ணெய் குடிக்கும். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் நான் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு உலக்கில் தலை தடவி பச்சரிசி, அதுக்கு கோபுரம் மாதிரி உருட்டு உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் வெந்தயம் போதுமானது. இந்த கடலைப்பருப்பு சேர்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல எண்ணெயில் நமக்கு அந்த கந்தரப்பமானது மேலே நல்லா எலும்பி வரும். இதை என்ன பண்ணுங்கள், நல்லா களைஞ்சி ஒரு 4-5 தடவை நல்லா களைஞ்சிக்கோங்க. களைஞ்சிட்டு நல்லா 2 மணி நேரம் ஊறணும். ஏன்னா இந்த அரிசி வந்து பொடி பச்சரிசிங்கிறதுனால 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மிக்சியில் நம்ம ஃபைனாக அரைக்கிறதுக்கு நல்லா வரும். இப்போ பாருங்கள், நல்லா 2 மணி நேரம் கழித்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இன்னும் இதையும் வந்து என்ன பண்ணுங்கள், 2 தடவை களைஞ்சி எடுத்துக்கோங்க. ஊறினதுக்கப்புறமும் நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சியில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், நம்ம ஏலக்காய் வந்து ஒரு 5 ஏலக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா தோலை நீக்கிட்டு அந்த விதையை மட்டும் போட்டுக்கோங்க. இதுக்கு தேங்காய் எவ்வளோ பார்த்தீங்கன்னா நான் 2 டேபிள் ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உலக்கு அந்த கணக்குன்னு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 1/4 கப்பு போதுமானது. இதில் தேங்காய் கூடிட்டாலும் எண்ணெய் உங்களுக்கு அதிகமாக குடிக்கும். ஆனால் அதே சமயத்தில் தேங்காய் அதிகமாக போட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இதில் வந்து இப்போ 2 டேபிள் ஸ்பூன் போதுமானது. இதை போட்டுட்டு ஃபஸ்ட்டு மிக்சியில் ஒரு ரவுண்டு நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க, அரைச்சி எடுத்துக்கோங்க, தண்ணி சேர்க்காம. இதுக்கப்புறம் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. எதனாலனா நம்ம இது வந்து மண்டவெல்லம் சேர்க்கறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆயிரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் அரையணும். இப்போ கொஞ்சம் குறுகுறுன்னு தான் இருக்குது, இந்த குருணையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு தடவை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு ஃபைனலாக இந்த வெல்லம் எடுத்து சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எடுத்த உலக்கில், நம்ம அரிசி எடுத்த உலக்கில் 3/4 உலக்கு சரியாக இருக்கும் உங்களுக்கு இனிப்பு.
இதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் உப்பு போதும், தாராளமாக போதும், அதுக்கு மேலே வேண்டாம். நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இந்த வெல்லம் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் மிக்சி ஜாரை ஓட விட வேண்டாம். என்னென்னா பிறகு உங்களுக்கு சரியாக வராது. அந்த வெல்லம் சேர்த்துட்டு ஒரு 2-3 தடவை நல்லா சுற்றி எடுத்துட்டா போதுமானது. இப்போ பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இப்போ நம்ம எடுத்து ஊற்றையில் இந்த அளவில் இருக்கும் பொழுது தான் உங்களுக்கு அந்த எண்ணெயிலேருந்து அந்த கந்தரப்பமானது மேலே எலும்பி வரும். இதில் எண்ணெய் எப்படி காய்ச்சல் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நல்ல எண்ணெய் நல்ல காய்ச்சலில் இருக்கணும். நம்ம இதை வந்து சேர்க்கும் பொழுது மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. கடைசி நம்ம சுட்டு முடிகிற வரைக்குமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சுடுங்க. அப்போ தான் நிறம் ஒன்று போல் இருக்கும், ரொம்பையும் செவக்காமல் நல்லா கருகாமல் இது வரும் பாருங்கள். இப்போது எண்ணெய் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கிட்டேன். அந்த கரண்டியில் இந்த மாவை இதே போல் எடுத்துட்டு ஒரே இடத்துல அப்படியே ஊற்றும் பொழுது நமக்கு ஒன்று போல் அது கொஞ்ச நேரத்தில் எலும்பி வந்துடும் பாருங்கள். எண்ணெயை லேசாக மேலே அந்த கரண்டியை வச்சு மேலே லைட்டாக அப்படி சேர்த்து சேர்த்து விடும் பொழுது நல்லா மேலே எலும்பி இந்த கந்தரப்பமானது உங்களுக்கு வரும். இதில் சின்ன சின்ன டிப்ஸ் தான் பாருங்கள். அதை நம்ம கரெக்டாக செஞ்சிட்டாலே ஒரு சூப்பரான ஒரு கந்தரப்பம் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், அழகாக நல்லா மேலே எலும்பி வந்துருச்சு. இதை அப்படியே திருப்பி விட்டுருங்க. இதே இந்த தீயை வந்து நீங்கள் வந்து குறைக்கவே கூடாது, அதே சமயத்தில் கூட்டவும் கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஃபைனல் வரைக்கும் நீங்கள் சுட்டுடுங்க. நீங்கள் அடுத்த செட்டு நீங்கள் ஊற்றும் பொழுதும் பொறுமையாக நிதானமாக ஊற்றுங்க. அந்த எண்ணெய் வந்து அதே காய்ச்சலில் தான் இருக்கும், பயப்படவே வேண்டாம் உங்களுக்கு. இதே போல் அரைச்சி நீங்கள் சுடும் பொழுது ஈஸியாக இருக்கும். இதில் முக்கியமானது நான் கவனிக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் இதை பார்த்துட்டே இருங்க. இந்த சில சில சின்ன சின்ன டிப்ஸையும் இதில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல அரிசியை தண்ணி இல்லாமல் மிக்சியில் நல்லா அரைச்சிக்கோங்க. தேங்காவோட கண்டிப்பாக தேங்காவோட ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேருங்க. தண்ணி கூட்டிட்டுனா ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால தான் என்னென்னா வெல்லம் நம்ம சேர்த்து அரைக்க போகிறதுனால அதில் ஆல்ரெடி தண்ணி விடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிட்டு ஃபைனலாக நம்ம நல்லா அரிசி அரைஞ்சதுக்கு அப்புறம்தான் நம்ம இந்த வெல்லத்தை சேர்க்கணும். வெல்லத்தை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் மிக்சி ஜாரை ஓட விடாதீங்க. இந்த வெல்லத்தை சேர்த்துட்டு எதனால் மிக்சியில் ரொம்ப நேரம் ஓடக்கூடாதுன்னீங்கன்னா அது வந்து நம்ம எண்ணெயில் சேர்க்கும் பொழுது இந்த மாவானது அடியில் ஒட்டிக்கும். அதனால தான் டக்குன்னு வெல்லத்தை சேர்த்துட்டு 2-3 தடவை அப்படி சுற்றி எடுத்துட்டு ஆஃப் பண்ணிடுங்க. உடனடியாக இதை சுட்டு முடிச்சிடலாம். நம்ம இந்த மாவை அரைச்சிட்டு உடனேவே நான் இதை சுட்டுட்டேன். நீங்கள் வேணால் ஒரு அரை மணி நேரம் கழித்து கூட நீங்கள் இந்த கந்தரப்பத்தை சுடலாம். ஆனால் எண்ணெய் குடிக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதே இது கிரைண்டர்லேயும் எப்படி நான் அரைச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அதுலேயும் என்னென்ன ஃபாலோ பண்ணணுங்கிறதையும் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். அதனால் எண்ணெயை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நிதானமாக நீங்கள் பொறுமையாக சுடுங்க. அவசரமே இல்லை, அழகாக உங்களுக்கு மேலே எலும்பி வரும். கடலைப்பருப்பு நல்லா போடும் பொழுது உங்களுக்கு சூப்பராக வரும். நம்ம எப்படி ஒரு தோசைக்கல்ல தோசை வந்து ஒட்டிகிட்டே இருக்கும், அதுக்கு நம்ம கொஞ்சம் பச்சரிசி மாவை சேர்த்தா கொஞ்சம் நல்லா அழகாக அந்த தோசை கல்லை விட்டு அழகாக வரும். அதுபோல் தான் ஒருவேளை உங்களுக்கு இந்த Paniyaram வந்து சரியாக கந்தரப்பம் வந்து சரியாக வரலைன்னா ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் நம்ம சாதாரண பச்சரிசி மாவு வீட்டில் இருக்கும்ல, அதை 2 ஸ்பூன் மட்டும் இந்த மாவில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு எண்ணெயிலேருந்து Paniyaram வரலை, சரியாக வரலைன்னு கேட்டிங்கன்னா இந்த 2 ஸ்பூன் பச்சரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ஒன்று என்னாகும்னா இனிப்பு இல்லாமல் போயிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் நல்ல உப்பெல்லாம் தான் வரும் கந்தரப்பமானது, ஆனால் டேஸ்ட் அதில் மிஸ் ஆயிரும். அதனால தான் முதல்ல அரைக்கும் போதே கொஞ்சம் கவனமாக அரைங்க. நம்ம பிகினஸாக இருக்கவங்க மிக்சியிலே அரைச்சாலே போதும். உங்களுக்கு குளிர்ந்த தண்ணி கூட நீங்கள் அரிசியில் கொஞ்சம் சேர்த்து கூட நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கலாம். அதிக ஹீட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா என்னவாகுங்கிறத அதையும் இப்போ காமிக்கிறேன். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நான் உங்களுக்கு ஒன்று சுட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதே போல் டக்குன்னு செவந்துரும் பாருங்கள். இன்னொன்று இதுக்கு அடுத்ததை நம்ம சேர்த்து இப்போ இந்த ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு விட்டுட்ருக்கோம். அடுத்த பணியாரத்தையும் நம்ம இதில் சேர்த்து விடும் பொழுது அது என்ன ஆகும்னா சுருங்க ஆரம்பிச்சிரும். அந்த ஹை ஹீட்டில் சுருங்க ஆரம்பிச்சிரும். அதனால தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வெந்தெடுங்க. யாருனாலும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்யும் பொழுது ஒரு சூப்பரான ஒரு கந்தரப்பம் செஞ்சிடலாம். இதில் வந்து நீங்கள் மாவு பச்சரிசியாக இருந்தாலும் ஓகே தான். ஆனால் கரெக்டாக நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை நீங்கள் சேர்த்து செய்யும் பொழுது சூப்பராக இருக்கும். ஆனால் தேங்காய் நான் வந்து கிரைண்டரில் ஆட்டும் பொழுது தேங்காவை கொஞ்சம் கூட சேர்த்து செஞ்சேன், அது சூப்பராக இருந்தது. ஆனால் எண்ணெய் குடிச்சிச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல லேயர் லேயராக இருந்தது அந்த பணியாரத்தில், அவ்வளோ அழகாக இருந்தது. ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாகவே தேங்காய் சேருங்க. என்னென்னா உங்களுக்கு அப்போ தான் ஓவராக எண்ணெய் குடிக்காது. இது எவ்வளோ நாள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 மணி நேரம் தான் இது இருக்குது. என்னென்னா அதுக்கப்புறம் ஒரு மாதிரி கெட்டு போயிடுது இது. அதனால தான் டக்குன்னு செஞ்சுட்டு காலி பண்ணிடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 11 தான் இது வந்துச்சு. ஒரு உலக்கு அரிசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 11 கந்தரப்பம் தான் வந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு செட்டிநாட்டு கந்தரப்பம் தான் இது. இது பாரம்பரிய முறையில் செய்யணும்னா கடைசியில் நான் அந்த கிரைண்டர்லேயே அரைக்கிறதையும் நான் காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனடியாக வரும். ஆல்ரெடி என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா செட்டிநாட்டு ஸ்பெஷல் சீப்பு சீடை போட்டிருக்கேன், பாரம்பரியமிக்க செட்டிநாடு தேன்குழல் முறுக்கு போட்டிருக்கேன், உளுந்து முறுக்கு, அதுமாதிரி நிறைய ரெசிபி போட்டிருக்கேன். பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அடுத்தது கிரைண்டரில் என்ன ப்ரொசீஜரில் அரைக்கணுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து உருட்டு பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அதே போல் கோபுரம் மாதிரி உளுந்து எடுத்துக்கோங்க. தலை தடவி அரிசி கோபுரம் மாதிரி உளுந்து எடுத்துட்டு இது என்ன பண்ணுங்கள், இது உருட்டு பச்சரிசியை 1 மணி நேரம் ஊற வச்சா கூட போதும். உங்களுக்கு தேவைப்பட்டால் கூட ஒரு அரை மணி நேரம் கூட 1.5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் கடலைப்பருப்பு சேர்க்கல, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் மட்டும் சேர்த்துட்டு 4 தடவை நல்லா களைஞ்சி அதே போல் எடுத்துக்கிட்டேன். ஒரு 2 மணி நேரம் கழித்து நீங்கள் பார்க்கும் பொழுது நல்லா ஊறி வந்திருக்கும். அதை 2 தடவை நல்லா களைஞ்சி எடுத்துட்டு இந்த வெல்லத்தை என்ன பண்ணுங்கள், கிரைண்டரில் போடுறதுனால நமக்கு தடதடன்னு வந்துடும் நம்ம நுணுக்காமல் போட்டால். அதனால் என்ன பண்ணுங்கள், நல்லா இதே போல் துருவி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் அதே போல் எடுத்துக்கோங்க. எடுத்த உலக்குக்கு முக்கால் உலக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு 5 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இப்போ கிரைண்டரில் எப்படி போடணுங்கிறத நான் சொல்லித்தரேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இது இன்னும் 2 தடவை நல்லா களைஞ்சி எடுத்துட்டு தண்ணியை வடிச்சிட்டு கிரைண்டரில் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம முதல்ல இதை ஓட விட்டுருங்க. என்னென்னா நம்ம நார்மலாக புழுங்கல் அரிசி கிரைண்டரில் நல்ல மையாக அரைஞ்சிரும். ஆனால் பச்சரிசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 3 மணி நான் வந்து 2 தடவை கிரைண்டரில் அரைச்சி செஞ்சு பார்த்துட்டேன். அதில் இதில் நான் பதிவு பண்ணிக்கிறேன் இந்த வீடியோவில். 2 தடவையும் எனக்கு வந்து சரியாக வரலை. என்னென்னா இதே போல் உப்பெல்லாம் வரலை, நம்ம மேலே எலும்பி நல்லா வரலை. நான் லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் சுட்டு எடுத்தேன். இதில் அதில் என்ன தப்பு பண்ணியிருக்குங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். இப்போ இது ஒரு உலக்கு தான் அரிசி எடுத்திருக்கேங்கிறதுனால உருட்டு பச்சரிசி தான் இத்தனைக்குமே. நல்லா கிரைண்டரில் போட்டு நான் 25 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் அரைச்சிருக்கேன். இது மொத்தமாகவே நல்லா அரையிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். என்ன பண்ணுங்கள், இதே போல் தேங்காவையும் நம்ம அரிசியையும் ஒன்று போலவே நல்லா அரைச்சிருங்க. முதல்ல போட்டுருங்க. இதே போல் நல்லா அரைச்சி வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ஃபைனலாக வெல்லம் போடணும். நீங்கள் வெல்லத்தை நம்ம சேர்த்துட்டு ரொம்ப நேரம் நீங்கள் கிரைண்டரில் ஆட்டிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த வெல்லமானது என்ன ஆகும்னா உங்களுக்கு ரொம்ப ஹீட்டாகி அது என்ன ஆகும்னா நம்ம எண்ணெயில் சேர்க்கும் பொழுது அடியில் ஒட்டிட்டு அந்த கந்தரப்பமானது மேலே எலும்பியே வரலை எனக்கு. அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன்னா ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் பச்சரிசி மாவை சேர்த்துட்டு அதில் நல்லா கலக்கிட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் சுட்டு எடுக்கும் பொழுது ரெண்டாவது தடவை எனக்கு நல்லா வந்துச்சு. ஃபஸ்ட் டைம் கிரைண்டரில் அரைக்கலை, சரியாக வரலை. ஆனால் இது வந்து ஃபைன் பேஸ்ட்டாகவும் எனக்கு அரைச்சி கொடுக்கல. நீங்கள் வந்து கூடுதலாக போட்டால் கூட நீங்கள் கிரைண்டரில் அரைக்கலாம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு உலக்கு சாதாரணமாக ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஒரு உலக்கு போதும். இப்போ பார்த்தீங்கன்னா கிரைண்டரை கழுவுன தண்ணியை லைட்டாக எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக மட்டும் தேவைக்கு கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு நம்ம எப்போதும் போல் நம்ம எண்ணெயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சுட்டு எடுங்க. கொஞ்சம் இது என்னென்னா எண்ணெய் குடிக்க தான் செஞ்சிச்சு. ஏன்டா நான் கொஞ்சம் தேங்காய் கூடுதலாக போட்டுட்டேன். ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ரொம்ப நல்ல சாஃப்டாகவும் இருந்தது. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் அதை விட இதில் வந்து கிரைண்டரில் அரைக்கும் போது நல்ல லேயர் லேயராக உள்ளே இருந்துச்சு. அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இது வந்து நம்ம எண்ணெயில் விடும் பொழுது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே பிரியும். என்னென்னா அந்த தேங்காய்லாம் சரியாக எனக்கு கிரைண்டரில் அரைப்படலை. உங்களுக்கு கிரைண்டரில் நல்லா அரைச்சி வந்துச்சுன்னா கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இதே போல் சுட்டுடுங்க. என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.